கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே. கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆதியாகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். அவர்களை வெளியே கொண்டு போய் விட்ட பின்பு அவர், உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ, பின்னிட்டு பாராதே, இந்த சமபூமியில் எங்கும் நில்லாதே, நீ அழியாதபடிக்கு மலைக்கு ஓடிப்போ என்றார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சோதோமில் இருந்த லோத்தை காக்கும்படிக்கு கர்த்தர் தம்முடைய தூதர்களை அனுப்புகிறார். சோதோமிலே அக்கிரமங்கள் பாவங்கள் மிகுதியும் பெருகி இருக்கிறது. கர்த்தர் இப்பொழுது சோதோமுக்குள்ளே வருகிறார், அழிக்கும்படிக்கு வருகிறார். ஆனால் அங்கே லோத்து இருக்கிறான். லோத்து என்ன செய்கிறான் என்றால், பத்தொன்பதாவது அதிகாரம் அதனுடைய மூன்றாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் அவர்களை மிகவும் வருந்தி கேட்டுக்கொண்டான். எதற்காக வருந்தி கேட்டுக்கொள்கிறான்? தன் வீட்டிலே தங்கும்படிக்கு. அவன் வருந்தி கேட்டது நிமித்தமாக கர்த்தருடைய தூதர்கள் லோத்தின் வீட்டிற்கு செல்லுகிறார்கள். என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்திலே சொல்லுகிறேன், வருந்தி கூப்பிடுகிறவர்களிடத்திலே விரும்பி வருகிறவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அழிவின் குழியிலே, பாதாள பிடியிலே, பாவ கட்டிலிருந்து யாராவது இதை கேட்டுக்கொண்டிருப்பீர்களே ஆனால் இயேசுவே என வருந்தி அவரை கூப்பிடுங்கள். நிச்சயமாக விரும்பி உங்களிடத்தில் வருவார். இப்பொழுது கர்த்தர் லோத்துவினிடத்தில் வந்து சொல்லுகிறார், உன்னை சார்ந்த அத்தனை பேரையும் கூப்பிடு, இந்த தேசம் அழிய போகிறது என சொல்லுகிறார். லோத்து தாமதித்து கொண்டிருந்தான் என வேதம் சொல்லுகிறது. பதினாறாவது வசனம், லோத்து தாமதித்து கொண்டிருக்கிறான், வெளியே போக முடியவில்லை. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், சோதோமுக்குள்ள தானாக உள்ள போயிடலாம். ஆனா சோதோமை விட்டு வெளியே அப்படி வர முடியாது. அவருடைய கிருபை இல்லாம, அவருடைய இரக்கம் இல்லாம வெளியே வர முடியாது. பாவத்துக்குள்ள யார் வேணாலும் என்ட்ராயிரலாம், பாவத்தை விட்டு சுயமா வெளியே வர முடியாது. அதற்கு என்ன தேவை தெரியுமா? தேவனுடைய இரக்கம் தேவை. எனவே தான் எபேசியருக்கு எழுதும்போது ஆவியானவர் பவுலை கொண்டு எழுதுகிறார், நீங்கள் கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். இவன் தாமதித்து கொண்டிருக்கும் போது பதினாறாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் அவன் மேல் வைத்த இரக்கத்தினாலே அவன் கையையும் அவன் மனைவியின் கையையும் அவன் இரண்டு குமாரத்திகளின் கையையும் பிடித்து அவனை பட்டணத்திற்கு வெளியே கொண்டு போய் விட்டார்கள். கிருபையா இப்பொழுது மீட்கப்படுகிறார்கள், அழிவுக்கு தப்புவிக்கப்படுகிறார்கள். அக்கினிக்கு தப்புவிக்கப்பட்ட கொள்ளியை போல இப்பொழுது தப்புவிக்கப்படுகிறார்கள், மீட்கப்படுகிறார்கள், விடுவிக்கப்படுகிறார்கள், பாதுகாக்கப்படுகிறார்கள். அப்படி அவர்களை வெளியே விட்டுவிட்டு அவர்களுக்கு ஒரு பாதையை காண்பிக்கிறார். காண்பித்து சொல்லுகிறார், உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ. சொல்லிவிட்டு அடுத்த வார்த்தை, பின்னிட்டு பாராதே, இந்த சமபூமியில் எங்கும் நில்லாதே, நீ போ, புறப்பட்டு போ, ஓடிப்போ, முன்னோக்கி போ, பின்னிட்டு பாராதே. கிருபையினால் தான் நானும் நீங்களும் தப்புவிக்கப்பட்டிருக்கிறோம், காக்கப்பட்டிருக்கிறோம். நம் பாவங்களுக்கு தக்க தேவன் நம்மை தண்டித்திருப்பாரானால் நாமும் சோதோம் கொமோராவை போல மாறியிருப்போம். தேவன் நம்மேல் வைத்த இரக்கத்தினாலே அன்று எப்படி லோத்தின் கையை பிடித்து வெளியே கொண்டு வந்து விட்டாரோ, அதே போல பாவப்பிடியிலிருந்து ஆக்கினைக்கு உட்பட வேண்டியிருந்த நம்மை கிருபையாய் மீட்டு வெளியே கொண்டு வந்து விட்டிருக்கிறார். விட்டு விட்டு நமக்கு கொடுக்கிற எச்சரிப்பின் வார்த்தை என்ன தெரியுமா? பின்னிட்டு பாராதே, அந்த சோதோமை நீ விரும்பி பார்க்காத. இப்படி சொல்லும் போது ஒரு காரியத்தை கர்த்தர் உணர்த்துகிறார். இதே லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்து, ஆதியாகமம் பதிமூன்றாவது அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் கண்களை ஏறெடுத்து சோதோமை பார்த்து சோதோமுக்கு நேராய் போகிறான். அது நிமித்தம் அவன் பட்ட வேதனை பெரியது. பேதுருவை கொண்டு ஆவியானவர் எழுதும்போது சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் நாள்தோறும் தன் இருதயத்திலே வாதிக்கப்பட்டானாம். தன் கண்களால் நோக்கி பார்த்து தெரிந்தெடுத்த சோதோம், அதனாலே அவன் அழிய வேண்டியது. ஆனால் தேவன் வைத்த இரக்கத்தினாலே அவனை மீட்டு கொள்ளுகிறார், விடுவிக்கிறார். இப்பொழுது சொல்லுகிறார், இனி இதை நீ திரும்பி பார்க்க கூடாது. என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்திலே சொல்லுகிறேன், பாவப்பிடியிலே அகப்பட்டு அழிந்து போயிருக்க வேண்டிய நம்மை கிருபையாய் ரட்சித்திருக்கிறார். கர்த்தர் தருகிற வார்த்தை என்ன தெரியுமா? இனி அதை பின்னிட்டு பாராதே.
பவுல் சொல்லுகிறார், நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை அடையும்படிக்கு, அந்த நித்தியத்தை அடையும்படிக்கு, கிறிஸ்துவை ஆதாயமாக்கி கொள்ளும்படிக்கு நான் பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி இலக்கை நோக்கி தொடருகிறேன். இப்படி முன் செல்ல நாம் விட்டு கொடுப்போம். பழையன ஒளிந்தன, எல்லாம் புதிதாயின. முன்னோக்கி சொல்வோம், பின்னிட்டு பார்க்காதே, விழுந்து போகாதே, இடறி விழாதே. தேவன் தந்த கிருபையை சரியாய் பயன்படுத்துவோம். கர்த்தர் நம்மை நடத்துவாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, நீர் தந்த நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். அழிந்து போக வேண்டியிருந்த எங்களை கரம் பிடித்து வெளியே கொண்டு வந்து விட்டீரப்பா. நீர் காண்பிக்கிற திசையை நோக்கி முன் செல்ல எங்களுக்கு உதவி செய்வீராக. ஒருபோது நாங்கள் பின்னிட்டு பார்த்து பின்வாங்கி போகாதபடிக்கு எங்களுக்கு கிருபை செய்து எங்களை உணர்த்தி நடத்தி அருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.